நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள மனம் விழையும் kannirasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய 2025 நமக்கு எப்படி இருக்கும்? இது மார்கழி மாதம் பிரதமை திதியில் புதன்கிழமையில் பூராட நட்சத்திரத்தில் எஸ்பெஷலி சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஹஸ்தம் உத்திரம் ஹஸ்தம் சித்திரை 3 நட்சத்திரங்கள் கொண்டது kannirasi. இதில் ஹஸ்த நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்தரம் 3 பாதம், சித்திரை 2 பாதங்கள். மெயினாக ஹஸ்தம் சித்திரை, உத்திரம் ஹஸ்தம் சித்திரை, கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். நம்ம சூரிய திசையில் பிறந்திருப்போம். அஸ்த நட்சத்திர காலில் சந்திர திசையில் பிறந்திருப்பாங்க. மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் சித்திரை வந்து செவ்வாய் திசையில் பிறந்திருப்பாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ நம்முடைய இந்த பொசிஷன், கிரக பொசிஷன், இந்த வருடம் ஆரம்பிக்கச்சு எப்படி இருக்குது? நம்முடைய லக்னமும் கன்னியா லக்னம் தான் இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. நமக்கு கன்னியில் கேது, 3இல் புதன், 4இல் சூரியன் சந்திரன், இன்னும் பிரதமையில் ஆரம்பிக்கிறதுனால 6இல் சனி சுக்கிரன், 7இல் ராகு, 8 9இல் குரு, 11இல் செவ்வாய் இருந்து இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. இந்த வருடத்தில் சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சிகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் மனதில் கொண்டு அடுத்தது சூரியனுடைய பயிற்சி, மாதா மாதம் வரக்கூடிய சூரியனுடைய பயிற்சி, அதையும் மனதில் கொண்டு இந்த வருடம் நம் எப்படி இருக்கும் சார்? ஓஹோன்னு இருக்குமா, சுமாராக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இந்த வருடம் ஓஹோன்னு இருக்கும் சார். நமக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள சண்டை சச்சரவுகள் தீர்ந்து நல்ல ஒரு பொசிஷன் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா கேது நமக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். ஆனாலும் ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது. 6ஆம் வீட்டில் இருந்த சனி 7ஆம் வீட்டுக்கு வர்றார், சப்தமஸ்தானத்துக்கு வந்து நம்முடைய கன்னி ராசியை ஸ்ட்ரைட்டாக பார்க்குறார். சனி பார்க்கறதுனால எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஒரு 4 ராசிகள் ஓஹோன்னு இருக்கும் 2025. துலாம், மிதுனம், தனுசு, மகரம் ராசியெல்லாம் ஓஹோன்னு இருக்கக்கூடிய ராசிகள். சுமாராக இருக்கக்கூடிய, மோசமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா கும்பம், மீனம், கொஞ்சம் மேஷம், சிம்மம். மிச்சம் இருக்கக்கூடிய ராசிகள் சுமாராக இருக்கக்கூடிய ராசிகளில் வர்றது தான் கன்னி. 2025 இப்படியும் இருக்காது, அப்படியே இருக்காது, ரொம்ப ஓஹோன்னு இருக்க வேண்டாம் சார். பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும் சார், இல்லையா? அதுதானே எதிர்பார்க்குறோம். பிரச்சனைகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கணவன் மனைவி உறவு மேம்படும். குழந்தைகள் பிறப்பதற்கு அல்லது வம்ச விருத்தி ஆவதற்கு, அதாவது வம்ச விருத்தினா பெண் குழந்தையும் சேர்ந்து தான் நான் சொல்கிறேன். ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னாலே அது விருத்தி தான் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. உறவுகள் நம்மோடு வந்து ஒட்டி கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள், பிரிந்த உறவுகள் சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நண்பர்கள் மூலியமாக நமக்கு, நட்பு மூலியமாக நமக்கு சில நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு அடுத்த பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் பிஸ்னஸில் இந்த கொலிஷன், அதாவது தன்னுடைய சில பேர் சகாக்களோட பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க, 2-3 பேர் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிறதுக்கு அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தேவையாக இருக்குது. இது kannirasiயுடைய பொதுவான பலன்கள். சரி, இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போது எஸ்பெஷலி 7ஆம் வீடு நமக்கு, 3ஆம் வீடு செவ்வாய், 4ஆம் வீடு குரு. குருவனுடைய பார்வை இருக்குது, 7ஆம் பார்வையாக குருவனுடைய பார்வை இருக்குது 3 மாதம் கழிச்சு குரு பயிற்சிக்கு அப்புறமா. அதனால் நாம் இப்போ எடுக்கக்கூடிய ஆரம்பத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பின்னாடி நமக்கு செகண்ட் ஹாஃபில் பலன் தரக்கூடியவைகளாக அமைந்திருக்கு. குரு பயிற்சிக்கு அப்புறமா இரண்டாவது 6 மாதங்கள் ஓஹோன்னு இருக்கும் சார். முதல்ல 6 மாதம் அப்படின்னா சரியாக இருக்காதா? நல்லா இருக்கும். அதை விட இரண்டாவது 6 மாதம் பெட்டராக இருக்கும். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். kannirasiக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரிதான், உத்தரம், ஹஸ்தம், சித்திரை, எந்த நட்சத்திரமாக இருந்தாலுமே அப்படியே கிராஃப் வந்து முதல் ஜனவரியை விட பிப்ரவரி நல்லா இருக்கும், பிப்ரவரியை விட மார்ச் நல்லா இருக்கும், மார்ச்சை விட ஏப்ரல் நல்லா இருக்கும், இப்படி டிசம்பர், நவம்பரை விட டிசம்பர் நல்லா இருக்கும். இப்படி கிராஃப் ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு மாதமும் நாம் அதை கண்கூட பார்க்கலாம் kannirasiக்காரர்களுக்கு. ஆனால் எதில் ஆரம்பிக்கும்? 10% ஆரம்பிக்கும். அப்போ தான் 90% போய் நிற்கும். அந்த மாதிரி ஏறும். 2% இன்க்ரீஸ் இருக்கும், 3% இன்க்ரீஸ் இருக்கும். நிச்சயமாக கிராஃப் இப்படி இறங்காது, இப்படி தான் இருக்கும். ஆனால் மெதுவாகத்தான் ஆரம்பிக்கும். இது பொதுவான பலன். வீடு, மனை, வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். அவசரப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப தேவை. எஸ்பெஷலி ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன் அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். உத்தர நட்சத்திரக்காரர்கள் தடாலடி எடுத்த உடனே செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு எதிர்க்கக்கூடிய முடிவுகள் நிறைய இருக்குது இந்த வருஷத்தில்.
சரி, அடுத்தது 6ஆம் வீட்டுக்கு ராகு வர்றார். 12க்கு கேதுவும் 6இல் ராகுவும் வர்றது மிக உயர்ந்த 6ஆம் இடத்தில் ராகு வர்றது அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு ப்ரமோஷனாக இருக்கலாம், ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், நம்முடைய நண்பர்களை சந்திப்பது அல்லது நம்முடைய உறவினர்களை சந்திப்பது, ஒரு விசேஷத்துக்காக ஒன்று கூடுவது, இதையெல்லாம் நடக்கக்கூடியதாக 2025 நிச்சயமாக நடக்கும். அதாவது ஏன் அப்படி அப்படின்னா, ஏன்னா நாம் இருக்கக்கூடியது கேது புதனுடைய வீடு. புதன் அலிகிரகம், அதாவது மீடியட் 10, 1லேருந்து 10க்குள்ளே சொன்னோன்னா 5வது நம்பர் அப்படின்னு அது மீடியோக்கர். நம்முடைய 10ஆம் இடத்திற்கு குரு வரார், 6ஆம் இடத்திற்கு ராகு வரார், மீன இடத்திற்கு மீனத்திற்கு சனி போகிறார். அது குருவனுடைய இடம், சனியனுடைய பார்வை இருக்கு. சனியும் புதனும் நட்பு. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நமக்கு, அதாவது இன்னும் சொல்லணுன்னா 2 வருஷம் ஆச்சு தான் நான் டிரான்ஸ்ஃபரில் திருநெல்வேலி வரைக்கும் போனேன். எனக்கு செங்கல்பட்டுக்கு திரும்பி டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நான் போய் அப்ரோச் பண்ணோம்னா, யாரை அப்ரோச் பண்ணோம்னா கவர்மெண்ட் ரிலேட்டட் எம்ப்ளாயிஸ் யாராவது பைசா கொடுத்து அப்ரோச் பண்ணோம்னா, ஏன்னா 10ஆம் வீடு புதனுடைய வீடு அப்ரோச் பண்ணணும், அதை பைசா கொடுக்கணும். குரு அங்கே இருக்கார், நமக்கு செலவழிக்கணும், பைசா கொடுக்கணும், கொடுத்து அப்ரோச் பண்ணோம்னா நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷத்தில் இன்னொன்று என்னென்னா, யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்குகிறார்களோ அவர்களுக்கு 2025 மேன்மையாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. லஞ்சம் கொடுப்பவர்கள் வாங்குபவர்கள் இவர்களுக்கு மேன்மையாக இருக்கும். அதுக்காக நான் கொடுன்னு நான் சொல்ல வரல, லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் தவறு. அதாவது லஞ்சம்ன்ற வார்த்தை எடுத்துருவோமே, ஒரு தட்சிணை கொடுப்பது ஒரு காரியத்தை நாம் சாதித்து கொள்வதற்காக செய்யக்கூடிய சிறு ப்ளஸ், அது நிச்சயமாக நமக்கு இந்த வருடத்தில் அதற்கான முயற்சிகள் எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். சார், நம்ம எதுக்கு கோயிலுக்கு போகிறோம், எதுக்கு அர்ச்சனை பண்ணுறோம்? பகவானை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு தானே, அதுவே ஒரு விதமான இது தானே இல்லையா? அதனால் அந்த மாதிரி நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதாவது எக்ஸ்ட்ரா எஃபர்ட், எக்ஸ்ட்ரா மைல்ஸ் ஓடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு சாதகமாக்கி தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்னும் சொல்லணும்னா, திரைத்துறையில் இருப்பவர்கள் ஒரு தரத்துக்கு 2 தரம் போய் அப்ரோச் பண்ணுறது, உட்காந்து டயர்டாக போய் உட்காந்துடாமல் போய் அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு திரும்ப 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 சம்மட்டியால் அடிப்பது அப்படின்ற அந்த மாதிரி திரும்ப திரும்ப ஒரு காரியத்தை நாம் செய்து கொண்டே இருந்தோமேயானால் நமக்கு லாபம் நிச்சயமாக உண்டு. அதுவும் அந்த முயற்சி அப்படிங்கிறது நிழல் இசை சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருப்பவர்களுக்கு அந்த முயற்சி, எஸ்பெஷலி இந்த வீணை வாத்தியங்கள் செய்ய போகிறாங்க இல்லையா, வாத்தியக்காரர்கள், அதை வாசிப்பவர்கள், வாத்தியம் செய்பவர்கள், அவர்களுக்கு இந்த வருடம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நாதஸ்வரக்காரர்லேருந்து, மேளம் வாசிப்பவர்கள்லேருந்து, ஒரு வீணை வாசிப்பவர்கள்லேருந்து, வயலின் வாசிப்பவர்கள்லேருந்து, மிருதங்கம் வாசிப்பவர்கள், இந்த மாதிரி வாத்தியம் சம்பந்தப்பட்ட ஒலியை எழுப்பக்கூடிய, இசையை எழுப்பக்கூடிய அந்த துறையில் அதை செய்பவர்களுக்கும் அல்லது அந்த வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த 2025 மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சி எடுத்தால் அந்த முதல் 3 மாதத்தில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சி பின்னாடி நமக்கு பலன் தரும். நம்ம வீட்டை விட்டு வெளிநாடு ஒரு படிப்புக்காக போகிறோம் அல்லது வேறு எதுக்காகவாவது போகிறோம் அப்படின்னா அந்த முயற்சி நம்ம எடுத்தோம்னா அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அப்ளிகேஷனே போடாமல் ஆர்டர் எதிர்பார்க்க முடியாது. அது போட்டு வச்சுருந்தோம்னா நிச்சயமாக நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது சாதாரணமாக. அடுத்தது பிஸ்னஸ். என்னென்ன பிஸ்னஸ் நல்லா இருக்கும் அப்படின்னா செலபிரிட்டி பிஸ்னஸ், அதாவது இந்த மீடியோக்கர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, சமையல் ஒரு இடத்துக்கு இன்னொருத்தருக்கு தேவையானது இங்கேருந்து எடுத்துக்கொண்டு போய் கொடுக்கறது, ஆர்ட்ஸ் ஒரு வீடு அலங்காரம் பண்ணுறது, ஒரு அலங்காரம் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், எஸ்பெஷலி இந்த ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிறு குறு தொழில் வியாபாரிகள், அவர்களுக்கு இந்த 2025 நல்லதொரு வருடமாக அமைந்திருக்கிறது. டிப்ளமேட்ஸ், ரொம்ப எதையுமே தன்னுடைய மைண்டால் எடுக்கக்கூடியவர்கள், உழைப்பை அதிகமாக செலவழிக்காமல் அறிவை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய பிஸ்னஸ் அல்லது செய்யக்கூடிய மனிதர்கள் இந்த வருடம் வெற்றி பெறக்கூடியவர்களாக அமைந்திருக்கிறார்கள். இது இரண்டாவது. அடுத்தது நம்ம மெயினாக பார்க்கணுன்னா ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ், கைவினை தொழிலாளர்கள், அவர்களுக்கு இந்த வருடம் ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கு. யாருக்கு சார் இல்லை, மெடிசன் லைனில் இருக்கிறவர்களுக்கு, அந்த மெடிசன் ஷேர்ஸ் வாங்குறவர்களுக்கு அல்லது மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் இந்த Kannirasiக்காரர்கள் கொஞ்சம் யோசித்து அந்த தொழிலில் ஈடுபடுவதும் அந்த செயலில் செய்வதும் அதனால் ஏற்படக்கூடிய சில சில உபாதைகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அப்படின்னா நமக்கு இந்த உடம்பிற்கு வரக்கூடிய உபாதைகள் என்னென்ன அப்படின்னு மெயினாக பார்த்தோம்னா நரம்பு தளர்ச்சி அல்லது இந்த செல்ஸ், அதனால் இழப்பு, செல் இழப்பு, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள் அதனுடைய இழப்பு குறைவது, அதனால் ஏற்படக்கூடிய வினைகள் விளையக்கூடியது. நரம்பு தளர்ச்சி அப்படின்னா கை கால்கள் ஓய்ந்து போதல், அப்படி டயர்டாயிடுறது, இதையெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காது சம்பந்தப்பட்ட காது அடைக்கிறது அப்படிங்கிறது அந்த மாதிரி. அதே மாதிரி கணுக்கால் தசை பிடிப்பு அதிகமாக வரக்கூடியது, வெடிப்பு அதிகமாக வரக்கூடியது. இதையெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக உபாதைகளாக கொள்ள வேண்டும். அதற்குரிய முயற்சிகள், அதற்குரிய செலவினங்கள் நம்ம முன்னாடியே எப்படி பிளான் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது, இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது, ஹெல்த் வெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது, நம்ம ஒரு சேஃப் டெபாசிட்டில் வச்சுக்கிறது. நம்ம கையில் இருக்கக்கூடிய பணத்தை, என்ன கையில் பணம் இருந்ததுன்னா செலவழிச்சுட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. அதை வந்து இப்போ நம்ம கையில் பணம் இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல அதை வந்து கையில் இல்லாமல் ஒரு சேஃபாக இருக்கக்கூடிய வழிவகை செய்பவது அப்படிங்கிறது நல்லதோ கெட்டதோ. அது நீங்கள் வந்து லோன் வாங்கினா கூட நல்லது தான். ஏன்னா நம்ம லோன் வாங்குகிறோம், ஒரு வீடு வாங்குறதுக்கு லோன் வாங்குகிறோம், ஒரு கார் வாங்குறதுக்கு லோன் வாங்குகிறோம். அந்த மாதிரி லோன் வாங்கினா கூட அதுவும் செலவு, ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய வரவு. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் ஓஹோன்னு இருக்கணும். மூன்றாம் வீடு செவ்வாயினுடைய வீடு, 3க்கும் 8க்கும் உடையவன் செவ்வாய். அவன் செவ்வாய் எங்கே வரான்? 6, 8, 12 வரும்போது ஏன்னா இந்த நமக்கு செவ்வாயினுடைய முதல் 6 மாதங்கள் ரொம்ப ஓஹோன்னு இருக்கக்கூடிய 6 மாதங்களாக இருக்குது. அதனால் அந்த பிஸ்னஸ் செய்பவர்கள், விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக 2025 அமைந்திருக்கிறது. நான் வேற ஒரு தனி காணொலி போட்டிருக்கேன், 2005 யார் யாருக்கெல்லாம் மோசமாக இருக்கும் அப்படின்னு ஒரு காணொலி, பொது காணொலி. அது தவிர இன்னொரு காணொலி என்னென்னா, இந்த மார்ச்சிலேருந்து மே மாதம் எண்டு வரைக்கும் 6 கிரகங்கள் ஒரே இடத்துல வருது. சந்திரன் சூரியன், சனி ராகு, புதன் வெள்ளி சுக்கிரன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.25 மாதம் அங்கேயே இருக்காங்க. அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய அதில் அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது கன்னிராசிக்கு தான். ரொம்ப வைப்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடியது, ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கக்கூடியது, வாலட்டைலாக இருக்கக்கூடியது இந்த வருடம். அந்த 2 மாதங்கள் ரொம்ப நிதானத்தை இழக்காமல், நேர்மையை விட்டு விடாமல் நாம் செயல்பட்டோமையானால் ரொம்ப ஓஹோன்னு இருக்குது சார். எஸ்பெஷலி இந்த வருடம் 2025 9 அப்படிங்கிறதுனால நவகிரகங்களும் நமக்கு நன்மையை செய்யக்கூடியவைகளாக அமைந்திருக்கிறது. இதில் இந்த ட்ரக்ஸ், மெடிக்கல் மெடிசன் அதை வாங்கி விற்பவர்களுக்கு சில சில சங்கடங்கள் வரலாம். அப்படி இருப்பவர்களுக்கு பல பிரச்சனைகள் வருவதற்கான ட்ரக்ஸ் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக 2025 அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பொருளை உற்பத்தி செய்பவர்கள் யாராக இருந்தாலுமே அந்த உற்பத்தி ஸ்தானம், உற்பத்தி செய்பவர்களுக்கு பிரச்சனை வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
விவசாயம் இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறாங்க, அல்லது ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டு உற்பத்தி செய்கிறாங்க. அந்த இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு முன்னாடியே அந்த மாதிரி பிஸ்னஸ், அந்த இடத்துல பிஸ்னஸ் இருப்பவர்களுக்கு ஒரு இழப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. இதற்கடுத்து மெயினாக யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா ரிசர்ச், ஸ்காலர்ஸ், படிப்பு, புத்தகங்கள் விற்பனையாளர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஓஹோன்னு இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான லாபம் வரக்கூடியதாக, நல்ல செய்கை நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சரி சார், இப்போ நம்ம முக்கியமாக நமக்கு உத்தரம் ஹஸ்தம் சித்திரையில் இருக்கிறவர்களுக்கு ராகு திசை, குரு திசை, சனி திசை இதுதான் மெயினாக இருக்கும். இந்த 3 திசையில் இருக்கிறவர்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. கடைசியில் சில பேருக்கு புதன் திசை ஒரு 20, 20, 36, 20, 56, 55, 50 வயசுக்கு மேலே சில பேருக்கு புதன் திசை வரலாம். மெயினாக ராகு குரு சனி இருக்கக்கூடியது. ஏன்னா குரு 10ஆம் இடம், குரு திசையில் இருப்பவர்கள். ராகு நமக்கு 7இல் இருக்கக்கூடியவன், 6இல் வரக்கூடியவன் ராகு திசை. அடுத்தது சனி திசை. சப்தமாதிபதி 6ஆம் வீட்டுக்குடையவன் சப்தமத்தில் வரான். 7 குருவினுடைய வீட்டுக்கு வரான். குரு சனி சம்பந்தம், ராகு குரு சனி சம்பந்தம். ஏன்னா ராகு சனி பரிவர்த்தனையாக போகிறான். சனியனுடைய வீட்டுக்கு ராகு வரார், சனி குருவனுடைய வீட்டுக்கு போகிறார். குரு நமக்கு 10ஆம் அதிபதி, அதாவது 4ஆம் வீட்டுக்குடையவன் 10ல் உட்காந்துருக்கான், நம்முடைய 4ஆம் வீட்டை பார்க்குறான். அது புதனுடைய வீடு, நமக்கும் புதனுக்கும் சம்பந்தம் உள்ளது. ஸோ இந்த 3 தசையில் தான் நாம் இருப்போம். உத்தரம் அஸ்தம் சித்திரையில் இருப்பவர்கள் ராகு திசையில் இருப்பாங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் செவ்வாய் திசை இருக்கும். ஏழியாக இருந்தால் சில பேருக்கு 15 வயசு 18 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், 18லேருந்து 23 வயசு இருக்கிறவர்களுக்கு செவ்வாய் திசை இருக்கும். அதை விட்டால் ராகு திசை, குரு திசை, சனி திசை, கடைசியில் 50 வயசுக்கு 55 வயசுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு புதன் திசை. இந்த ராகு குரு சனி திசையில் இருப்பவர்கள் என்ன செய்யலாம், என்னென்ன பிரச்சனைகளோட நாம் முதல்ல பார்த்துட்டோம், என்ன செஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். மெயினாக நம்முடைய குருவாக நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சென்று வணங்கி வர்றது ரொம்ப நல்லது. நான் முதல்ல தனியாகவே சொல்லியிருப்பேன், நான் கன்னி ராசிக்காரர்களுக்கு உத்தரஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கே சொல்லியிருப்பேன். அதனால் எஸ்பெஷலி குருவை சென்று வணங்கி வர்றது இந்த ஒரு வருஷத்தில் நம்ம குருவுடைய தசையை போக்கணும் அப்படின்னா குருவாக நினச்சி யாராக வேணாலும் இருக்கலாம். அது திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம், தட்சிணாமூர்த்தியாக இருக்கலாம், நமக்கு குருவை நம்ம ஆஞ்சநேயர் நினச்சிருக்கலாம், ராகவேந்தர் நினச்சிருக்கலாம், விநாயகரை நினச்சிருக்கலாம், நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய ஐயப்பனை நினச்சிருக்கலாம், ஐயனா நினச்சிருக்கலாம். நம்முடைய எல்லை தெய்வம், ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வம் தான் சார். நான் ஊரை விட்டு வெளியில் வரைச்சி எல்லை தெய்வத்தை வணங்கிட்டு தான் வெளில வர்றது. அந்த எல்லை தெய்வம் தான் எனக்கு வழிகாட்டக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் வழிகாட்டி நாம் நினைக்கிறோமோ அந்த குருவை பிடித்து கொள்ளுங்கள்.
சார் பிடிச்சிக்கணும்னு என்ன பண்ணுறது? இந்த ஒரு வருஷம் கிட்டத்தட்ட அந்த வியாழக்கிழமைகளில் எப்போல்லாம் முடிகிறதோ நாம் சென்று வணங்கி வருதல். சரி, போக முடியல, ஒரு வாரம் இல்லை 2 வாரம் விட்டாச்சு, 3ஆம் வாரம் போய் வணங்கி வருதல். அதில் வீட்டில் அவர்களுடைய ஃபோட்டோ வச்சு விளக்கேற்றி வருதல். ஈவினிங் 7 to 8 விளக்கேற்றி வருதல் நமக்கு ஞானத்தை தரக்கூடும், வழியை காட்டக்கூடியதாக அமைந்திருக்கு. ஒளி தான் சார் விளக்கு, ஒளி தான் நமக்கு வழி, சூரியனுடைய ஒளி தான் நமக்கு வழியை காட்டுகிறது. அதனால் நம்ம விளக்கேற்றி அதனால தான் நம்ம விளக்கேற்ற சொல்கிறோம். அதுதான் மெயின். விளக்கேற்றுதல் ரொம்ப மெயின். வீட்டில் நிச்சயமாக நெய் விளக்கோ எண்ணெய் விளக்கோ பஞ்ச எண்ணெய் மிக்ஸ் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு. சிங்கிள் எண்ணெய் போடுங்க, நல்லெண்ணெய் போடுங்க அல்லது நெய் போடுங்க. விளக்கேற்றி வருதல் ரொம்ப ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அடுத்தது, உங்களால் முடிஞ்சதுன்னா எப்பப்பெல்லாம் வீட்டில் முடியுமோ சாம்பிராணி புகை போடுங்க. சாம்பிராணி புகை இந்த ராகு தசையில் இருப்பவர்களுக்கு சாம்பிராணி புகை போட்டு வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்க போகிறது அப்படின்னா முதல் நாள் சாம்பிராணி புகை போடுங்க. அன்னைக்கு சாம்பிராணி புகை, அந்த தூபம், சாம்பிராணி தூபம் போடுதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதற்கடுத்து சனி திசையில் இருப்பவர்கள், தவறாமல் சனிக்கிழமைகளில் விநாயகரை சென்று வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடும். கட்டாயம் போய் வணங்குவாங்க. சரி, விநாயகர் அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சனியனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக யாரை வணங்கினால நம்ம சனியே வணங்கலாம். அல்லது ஆஞ்சநேயர், ராமர் லக்ஷ்மணர் சீதையோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நமக்கு சனி திசை. புதன் திசை. புதன் திசை அப்படிங்கிறது, புதன் அப்படிங்கிறது பெருமாள். எந்த இடத்துலலாம் நம்ம பெருமாளை பிடிச்சிக்க முடியுமோ கெட்டியாக புதன் திசையில் இருப்பவர்கள் பெருமாளை பிடித்துக் கொள்ளுங்கள். பெருமாளை பிடித்து கொள்ள முடியாதவர்கள் லக்ஷ்மியை அல்லது அம்பாளை பிடித்துக் கொள்ளுங்கள். ஒரு தரம் மதுரை, காசி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இந்த 3 இடத்துல ஏதாவது ஒரு இடம் இந்த வருடத்தில் சென்று நம்முடைய எங்கேயாவது அர்ச்சனை பண்ண முடியும்னா அர்ச்சனை பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு 2-3 மணி நேரம் அங்கே இருந்து செலவழித்து விட்டு வாருங்கள். முடிஞ்சால் யாருக்காவது தான தர்மம் பண்ணுங்க. சனி திசையில் இருப்பவர்கள், ராகு திசையில் இருப்பவர்கள், இல்லை ஈவன் புதன் திசையில் இருந்தாலுமே தான தர்மம் பண்ணுற போது இப்போல்லாம் யாரும் சாப்பாடு கேட்கறதில்ல, காசை கொடுத்துருங்கன்றாங்க. சில்லறையாக கொடுங்க, நோட்டாக கொடுக்காதீங்க. 50 பைசா, 1 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா சில்லறையை கொடுங்க. அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட சில்லறையாக அவர்களுக்கு தானம் வழங்கி வாருங்கள். ரொம்ப மிக மிக நல்லது. இன்னும் ஒருபடி மேலே போய் சனி திசை இருப்பவர்களுக்கு யாருக்காவது தானம் வழங்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த ஐயப்பன் கோயில் போகிறாங்க இல்லையா, அவர்களுக்கு நான் ஒரு 10 வேஷ்டி வாங்கி தரேன், நீளத்துலேயோ அல்லது கருப்புலையோ.
வேஷ்டி வாங்கித்தாங்க 10 பேருக்கு, கன்னிமார்களுக்கு நான் இந்த வருஷம் நான் ஒரு 10 பேருக்கு வேஷ்டி வாங்கி தரேன் அப்படின்னு வேஷ்டி வாங்கித்தரேன். அல்லது அந்த ஐயப்பன் கோயில் போகிறவர்களுக்கு நான் ஒரு சாப்பாடு போடுறேன், அந்த சாப்பாட்டில் நாம வீட்டை கூட்டு போடணும்னு அவசியம் இல்லை. நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு யாராவது போடுற இடத்துல இந்த என்னுடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு 200 ரூபா வச்சுக்கோ, அந்த சாப்பாட்டுக்கு செலவழிக்கணும், அவன் வாங்கி பையில போட்டுன்னு போயிடக்கூடாது. இதை நாம் செஞ்சு வந்தோம்னா இந்த சனி திசை நமக்கு எஸ்பெஷலி கன்னிராசிக்காரர்களுக்கு, உத்தரஹஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உண்டு. 2025 வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.